சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா தான் ப தமிழை பரீட்சை எழுத வச்ச உண்மை ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சதும் ராஜாங்கம் அப்பத்தா மேல பயங்கரமா கோவப்பட்டு இனிமேலு என்கிட்ட நீ பேசாத ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. உன் மேல நான் எவ்வளோ மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தேன், ஆனா நீ என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கலையே, நீயே என் பேச்சை மதிக்கலைன்னா அப்புறம் யார் ஆத்தா என் பேச்சை மதிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா ரொம்ப மனசு வருத்தப்பட்டு பேசிட்டு உள்ளே போயிடுறாரு. இங்கே பார்த்தா அந்த சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி எல்லாரும் இதான் சாக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அத்தை எட்டு மணிக்கே ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், எட்டு மணிக்கே ஆஸ்பத்திரி போகிறேன், டாக்டர் செக்கப் வர சொல்லியிருக்காரு, டாக்டர் கரண்ட் வைக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னீங்களே, இதெல்லாம் எதுக்கு? இந்தா நிற்கிறாளே இவ்வளோ போய் கரெக்டான நேரத்துக்கு பரீட்சை எழுத வைக்கதானே, இது தெரிஞ்சா எங்கே நாங்கள் உங்களை ஏதாவது சொல்லிடுவோமோ, இவ்வளோ பரீட்சை எழுத விடாமல் தடுத்துருவோமோ அப்படின்றதுக்காண்டி இவ்வளோ நாடகம் போட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்கவும் அப்பத்தா எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. சாவித்திரி பார்த்தா, ஏமா நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு திரியிற, எப்போ பார்த்தாலும் இவளுக்கு வக்காலத்து வாங்கி பேசிக்கிட்டே இருக்க, தாமரை உனக்கு பேத்தியா இல்லையா, இவா உனக்கு பேத்தியா, தாமரை உனக்கு பேத்தியா, தாமரைக்கு பண்ண வேண்டியதெல்லாம் இவளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க, ராஜாங்க அண்ணன் படிக்க போகக்கூடாதுன்னு சொன்னதுமே இந்த நிற்கிதே தாமரையும் சித்ராவும் படிக்க போனாங்களா இல்லலா, அண்ணன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து இவளுக படிப்பை பாதியிலே நிறுத்தினாங்க, அப்போ நீ ஒரு வார்த்தையாவது பேசினியாமா, ஏன் ராசாங்க இப்படி வயசு பிள்ளைங்களோட படிப்பை நிப்பாட்டுறா அப்படின்னு ஒரு வார்த்தை பேசினியாமா? ஆனால் அப்போ பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இப்போ இவளுக்கு இவளுக்கு மட்டும் வேகமாக பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போயிருக்க, அதுவும் வீட்டில் இருக்கிற எங்கள் எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டு வேற கூட்டிகிட்டு போயிருக்க, அது ஏன் இவன் மேலே மட்டும் உனக்கு இவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி கேட்கவும் அப்பத்தா எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மோகனா, சரி விடுங்க விடுங்க, ஏதோ அத்தை தெரியாமல் பண்ணிட்டாங்க, அதான் அவரே சொல்லிட்டார்ல, எதுக்கு நீங்கள் இப்படி அத்தையை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா சொன்னதும் இங்கே மோகனா சொன்னதும் சாவித்திரி ஈஸ்வரியும் பார்த்தா சரின்னு போயிடுறாங்க. இங்கே பார்த்தா அப்பத்தா வந்துட்டு தமிழ்கிட்ட பரவாயில்லடி விடு, அவனுடைய கோபம் எல்லாம் ரெண்டு நாளைக்கு தான், அதுக்கப்புறம் அவனே வந்து என்கிட்ட பேசிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே தமிழ் பார்த்தா அப்பத்தா காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க அம்மாச்சி, என்னால் தானே இப்போ மாமா உங்ககிட்ட கோவமாக பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்கே சேது சொல்கிறாரு, பரவாயில்ல அப்பத்தா, எங்கே நீ என்னைய மாட்டி விட்டுருவியோன்னு நினச்சேன், நீ அப்படி என்னைய சொன்னேன்னா மறுபடியும் அப்பா என்கிட்ட பேசாமல் இருந்திருப்பாரு, இப்போதான் அப்பா பேசி என்னைய மகனாவே ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு, இப்போ மட்டும் நீ என்னைய சொல்லி இருந்தேன்னா அப்பா என் மேலேயும் கோவப்பட்டிருப்பாரு, பரவாயில்ல அப்பாத்தா, எல்லா பழியும் உன் மேலேயே போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பரவாயில்லடா விடு, அவன் நான் பெத்த பிள்ளை, என் மேலே ரெண்டு நாளே கோவப்படுவான், அப்புறம் வந்து என்கிட்டயே பேசிடுவான், எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைடா, இங்கே பாருடி நீ இம்புட்டு மார்க் எடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடி, பரவாயில்லடி அறநூறுக்கு அறநூறு மார்க் வாங்கியிருக்க உன்னுடைய லட்சியம் டாக்டர் ஆகணுங்கிறது தானே, நீ கண்டிப்பாக டாக்டருக்கு படிக்கிற, அதுக்கு பக்க பலமாக இந்த அம்மாச்சி உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சொல்லவும் ரொம்ப நன்றி அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தமிழ் அப்பத்தாவை கட்டி பிடிச்சி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.